Hi, welcome to learn English. Last வீடியோவில் இந்த கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, நீங்கள் அப்போ தான் வர்றீங்க, அவர் உள்ளே உட்காந்துருக்கிறத பார்க்குறீங்க, பார்த்துட்டு நீங்கள் முன்னாடியே வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அது எப்படி கேட்குறது? Have you arrived earlier அப்படின்னு கேட்கணுமா, இல்லை did you arrive earlier அப்படின்னு கேட்கணுமா? Did you ரெண்டுமே இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு ரொம்ப important. Okay, present perfect tense, simple past tense, இதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ இந்த வீடியோவுக்கு முன்னாடி பப்ளிஷ் ஆகிருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் புரியும். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நவ் சின்னதாக ஒரு அவுட்லைன் மட்டும் பார்க்கலாம். நடந்து முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிருக்கு, அதை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் எப்போ யூஸ் பண்ணணும்? நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்து முடியுது, அதை பற்றி பேசுகிறப்ப ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். உங்கள் ஃப்ரெண்டு அன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கிறாரு. So the answer is have you arrived earlier? நீங்கள் முன்னாடியே வந்துட்டீங்களா? அதாவது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் தான் கேட்கணும். Did you arrive earlier அப்படின்னு கேட்கலாமா? கிராமட்டிக்கலாக that is wrong. But இப்போ ரெண்டு டென்ஸையும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறாங்க. Now look at this situation. ஒருவர் சில மாதங்களுக்கு முன்னர் உங்களிடம் ஒரு பொருளை வாங்கியிருந்தார். இப்போது அதே பொருளை கேட்கிறார். நீங்கள் அதற்கு இதைத்தான் கொடுத்தேனா அப்படின்னு ஒரு பொருளை சுட்டி காமிச்சு கேட்குறீங்க. Did I give this அப்படின்னு சொல்லணுமா, இல்லை have I given this அப்படின்னு சொல்லணுமா? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். 1 மந்த்துக்கு முன்னாடி கொடுத்தது, அப்போ சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். Did I give this, இதை தான் கொடுத்தேனா? இப்போ இன்னொரு சுச்சுவேஷன். ஒருவர் சில பொருட்களை உங்களிடம் கேட்கிறார், நீங்கள் கொடுத்து கொண்டே வருகிறீர்கள். ஒரு பொருள் கொடுத்து விட்டோமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வருது. இதை கொடுத்துட்டேனா அப்படின்னு ஒரு பொருளை காமிச்சு கேட்குறீங்க. அதை எப்படி கேட்குறது? Did I give this அப்படின்னு கேட்கணுமா, have I given this அப்படின்னு கேட்கணுமா? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். திங்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டே வர்றீங்க, அதில் ஒரு பொருளை காமிச்சு இதை நான் கொடுத்துட்டேனா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ அந்த செயல் அப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ have I given this, that's the correct answer. Now another situation. கடைக்கு சென்று திரும்பும் உங்கள் நண்பரிடம் அனைத்து பொருட்களும் வாங்கியாச்சா அப்படின்னு கேட்க போகிறீங்க. அப்போ தான் கடைக்கு போயிட்டு ரிட்டன் வந்துகிட்டு இருக்கிறாரு உங்கள் ஃப்ரெண்டு. நீங்கள் அவரை பார்த்தோன்னே கேட்குறீங்க, எல்லா திங்ஸும் வாங்கிட்டீங்களா? எப்படி கேட்கணும்? Did you buy all things அப்படின்னு கேட்கணுமா, have you bought all things அப்படின்னு கேட்கணுமா? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Did you buy all things அப்படின்னு கேட்க முடியாது, ஏன்னா அது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். அப்போ தான் அவர் வாங்கிட்டு வர்றார். அப்போ have you bought all things? That's the correct question. ஒருவர் சில மாதங்களுக்கு முன்னர் உங்களை சந்தித்திருக்கிறார். அவரிடம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோமா அப்படின்னு கேட்கணும். பார்த்துருக்கோமா, பார்த்தோமா அப்படிங்கிறத எப்படி மென்ஷன் பண்ணுறது? இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். I have seen you somewhere before. உங்களை நான் எங்கேயோ இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். I have seen you somewhere before. I have seen you there just now. நான் இப்போ தான் உங்களை பார்த்தேன். I have seen you there just now. ரெண்டுக்குமே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். இந்த சுச்சுவேஷனில் I saw you somewhere before அப்படின்னு சொல்லக்கூடாது, பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. I have seen தான் கரெக்ட். என்றைக்கோ ஒரு நாள் அவரை பார்த்துருக்கீங்க, நான் உங்களை அங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணலாம். I saw you there. Okay, மற்ற ரெண்டு சென்டென்சஸ்க்கும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். இந்த மாதிரி present perfect tense, simple past tense ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணுற டென்சஸ். அதை எந்த சுச்சுவேஷனில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்பீச், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கன்வே பண்ணுறது ஈஸியாக கேட்குறவங்களுக்கு புரியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான கிராமர் பார்ட்டோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.